நெய்வேலியில் காரின் முன்பக்க டயர் வெடித்ததை கூட கவனிக்காமல் ரோட்டில் தாறுமாறாக ஓட்டி வந்து பள்ளத்தில் விட்ட மதுபோதை ஆசாமி. கடலூர் மாவட்டம் நெய்வேலி பகுதிக்குட்பட்ட நயினார்குப்பத்தைச் சேர்ந்தவர் தமிழ்பிரியன். இவர் வட்டம் 20இல் இருந்து தனக்கு சொந்தமான கார் மூலமாக தனது வீட்டிற்கு சென்று கொண்டு இருந்துள்ளார். அப்போது காரின் முன்பக்க டயர் வெடித்ததை கூட கவனிக்காமல் அதிக மது போதையில் ரோட்டில் தாறுமாறாக ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது வட்டம் 29இல் உள்ள மெயின் ரோடு வழியாக செல்லாமல் அருகில் இருந்த குறுக்கு வழியில் செல்வதற்காக முற்பட்டபோது காரானது கட்டுப்பாட்டை இழந்து 8 அடி பள்ளத்திற்குள் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதனை பார்த்து அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சென்று காரில் இருந்த நபரை மீட்டனர். இதுகுறித்து நெய்வேலி தெர்மல் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மது போதையில் காரின் முன்பக்க டயர் வெடித்ததை கூட கவனிக்காமல் பள்ளத்தில் கொண்டு போய் காரினை விட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.